ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க நாங்கள் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வறுவலுக்கு தேவையான ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 250 கிராம் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தோல் சீவிட்டு வச்சுக்கலாம். தோல் சீவிட்டு செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்லா மொறுமொறுப்பாக வெந்துடும். அதுக்காக நான் தோல் சீவிட்டு வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தோல் சீவிட்டு இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி கட் பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நீள நீளமாக தான் நான் கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா உருளைக்கிழங்குமே நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கருக்காமல் இருக்கும் அப்படின்றதுனால தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ஒரு மசாலா மட்டும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், கருக விட்டுறாமல். இப்போ இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு நான் தோலெல்லாம் நீக்கலாம், அப்படியே சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 4 வரமிளகாய், இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துடலாங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிதமான தீயில வச்சு தான் நம்ம வறுத்து எடுத்துக்கணும், கருக விட்டுறாம. ஜீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துடலாம். எள்ளும் பொரிய ஆரம்பித்தோன்னு நம்ம ஆஃப் பண்ணிடலாம், கருக விட்டுறக்கூடாது.
பாருங்கள், எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் நமக்கு போதும். இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, மிளகாய், எள்ளு, மிளகு, ஜீரகம், வேர்க்கடலை, பூண்டு, இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கொர கொரன்னு நம்ம மிக்சியில் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக பவுடராக அடிக்க வேணாம், நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு 10 பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். ஏற்கனவே நம்ம வந்து மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் நான் காஷ்மீரி மிளகாய் தூள் தான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப காரம் இருக்காது, உங்களுக்கு கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த எண்ணெயிலே இது வந்து நல்லா நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வேக விட்டுறலாம்.
இப்போ நல்லா உருளைக்கிழங்கோட நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா இது கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த வேர்க்கடலை பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இடையில இடையில திறந்து நல்லா நம்ம அடிப்பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கணும். இப்போ இதை அப்படியே நல்லா வேகட்டும். இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா உருளைக்கிழங்கு அதே எண்ணெயில் நல்லா வறுப்பட்டுடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வறுபட்டுறணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வறுத்து வச்ச எள்ளு வேர்க்கடலை பொடியை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பொடியை சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடணும் இது கூட. இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம அந்த பொடி போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே நறுக்கிய கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். லேசாக கொஞ்சம் கொத்தமல்லி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது எல்லா சாப்பாட்டு கூடவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வேர்க்கடலை எள்ளு ரெண்டும் சேர்த்து பொடி பண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.